அன்பான மகர ராசி அன்பர்களே, மகர லக்னக்காரர்களே, ராசியிலேயே சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட அந்த மாச பலனை கேட்குறவங்களுக்கு பொதுவாக பன்னெண்டு ராசிகள்லேயே மகர ராசிக்கு இந்த மாதம் எந்தவித கட்ட நட்டமும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கக்கூடிய ராசி இந்த ராசி. சார் ஏழரை சனி இருக்கு சார், என்ன சார்? குரு இருக்கு சார், ஆறுல செவ்வாய் இருக்கு சார், என்ன சார் இப்படி சொல்லுவீங்க, நான் கட்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். அதெல்லாம் கட்டமெல்லாம் உங்களுக்கு இருக்கு. ஆனா இந்த சனி வக்கரகதியில இருக்கும், வக்கரகதி நிவர்த்தி ஆன உடனே பாருங்க ஏழரை சனி தாக்கம் தான். அந்த ஏழரை சனி தாக்கத்துல நீங்க ரெகுலரா இருக்கிறது, ரெகுலரா வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருதுன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருது. அதை எதிர்நோக்கி இருக்கு. ஆஹா, இந்த மூணு மாதத்துல நமக்கு நல்லது நடக்கும். மே மாதம் வந்துருச்சுன்னா சூப்பராக இருக்கும். செப்டம்பர் வந்து அதை விட சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நல்லா இருக்கும். போன பாருங்க, இந்த மாசத்தெல்லாம் நிறைய மாற்றங்கள், போன மாசத்துலேருந்தே நிறைய மாற்றங்கள், நிறைய மாற்றம் வரும். உங்களை எதிர்த்தவர்கள் உங்களுக்கு நண்பர்கள் ஆவாங்க. குடும்பத்துல கணவன் மனைவி எதை பத்தியும் கவலைப்படாம கட்டப்படாம ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஜாலியா இருக்கணும்னு நினைச்சா ஜாலி, நான் கட்டப்பட்டே தான் தீருவேன்னா கட்டப்பட்டு தான் ஆகணும். அதை நீங்களா வச்சுக்கிறது. உங்க வேலை செய்யற இடத்துல கூட அதே தான். நீங்க எவ்வளோ பெரிய ஆபீசராக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு மேலே எவ்வளோ ஆபீசர் இருக்கட்டும், உங்களுக்கு கீழே எவ்வளோ பேர் வேலை செய்யட்டும், நீங்கள் ஒரு நடுத்தர ஒரு அலுவலகங்களோட இருக்கலாம். பார்த்தீங்கன்னா மேலே இருக்கணும், திடீர்னு உங்களுக்கு நிறைய வேலை கொடுப்பாங்க. அதை நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு பரவாயில்ல நல்லபடியாக செஞ்சுட்டாருன்னு உங்களுக்கு முன்கிறதுக்கு முன்னாடியே பாராட்டு வரும். இல்லைன்னா நீங்கள் என்னதான் செஞ்சீங்கனாலும் அவர் செஞ்சது சரியில்லைன்னு சொல்லக்கூடிய நேரங்களும் இந்த காலகட்டங்களில் இருக்கு. இந்த ரெண்டுக்கும் இடை சம்பந்தப்பட்டவர் தான் நீங்க. யோகம் உங்களுக்கு வந்ததே தெரியாது, ஆனா கட்டங்கிறது நிறைய இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதுக்கு காரணம் உங்களை பத்தி தெரிஞ்சவங்க தான் உங்ககிட்ட எல்லாத்தையும் உங்ககிட்ட போஸ்ட் அதாவது ஃபோர்ஸ் பண்ணுவாங்க.
இவர் இதுக்கு சரிப்பட்ட வரமாட்டார்னு தெரிஞ்சதுன்னா உங்களை விட்டுற மாட்டாங்க, அதை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள்லாம் அடுத்து வேற யாருக்கோ உங்களோட கம்மியா வேலை செய்யறவனுக்கு கிடைக்கும்னு அர்த்தம். இந்த ராசிக்கு பன்னெண்டுல சுக்கிரன், பதினொன்னுல சூரியன் புதன், ரெண்டாம் இடத்துல சனி, ஐந்தாம் இடத்துல குரு, ஏழாம் இடத்துல செவ்வாய். இது எல்லாமே ஒன்பதுல கேது ஆச்சு, மூணுல உங்களுக்கு ராகு. இந்த மூணுல இருக்கக்கூடிய ராகு தான் உங்களுடைய முயற்சியை யாரோ ஒருத்தர் மூலமா உங்களுக்கு தடுக்க வைக்கிறாருன்னு அர்த்தம். நீங்க செய்யற வேலைக்கெல்லாம் ஏதாவது ஒரு தவறை கண்டுபிடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த அந்த கிரகம் தான் அந்த வேலையை செய்யுது. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் நாடி வந்த கோளன் செய்யும் அப்படிங்கிற பாட்டுக்கு தகுந்த மாதிரி, அந்த முருகருடைய பாட்டுக்கு தகுந்த மாதிரி எதை பற்றியும் யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்திலையும் இன்வால்மெண்ட் ஆகவும் முடியாது, அதை உதாசீனப்படுத்திட்டு போகவும் முடியாமல் இந்த இருதலை கொள்ளி எறும்பாக தவிக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு முருகர் ஒன்றே வழித்துணை தெய்வம். கண்டிப்பாக உங்களுக்கு அவர் நல்லது தான் பண்றார். சரி, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சிறப்பான முறையில் தான் படிப்பாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகள், அது யாராக வேணா எந்த ராசியாக வேணா இருக்கலாம், உங்கள் பேச்சை கேட்குறாங்களா இல்லையா, அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் அவங்கள பற்றி ரொம்ப சிந்திக்கவே வேண்டாம். இருபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்களுக்கு திடீர் திடீர்னு நிறைய பொழுதுபோக்குக்காக போகக்கூடிய நேரமாக இருக்கும். படிக்கிறத விட்டுட்டு வேலை செய்கிறத விட்டுட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக போகிற மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கும். இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் திருமணம் சிறப்பாக திருமணம் நடக்கக்கூடிய ஃபிக்ஸ் ஆகக்கூடிய காலம். பொண்ணு பிடிச்சிருக்கும், நிச்சயம் ஆயிருக்கும், கல்யாணத்துக்கு தேதி குறிச்சாச்சு.
திருமணமாகி ஏழு வருஷமான இல்லை முதல் குழந்தை பிறந்து அஞ்சு வருஷம் ஆச்சு நாலு வருஷம் ஆச்சுங்கிறவங்களுக்கு இந்த மாசத்திலேருந்து குழந்தை பாக்கியம் கைகூடும். குடும்பம் விருத்தியாகும். பதினொன்னுல இருக்கிற சூரியன் உங்களுக்கு மேலதிகாரிகிட்ட நல்ல அனுசரணையை கொடுக்கும். உங்களுடைய புத்தி வேலை செய்யும். செய்யக்கூடிய வேலையை தவிர அடிஷனலாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கும். அதாவது மேற்படி வருமானம். இதை செஞ்சிட்டோம், இன்னொன்று செஞ்சா நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே போல புதியதாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். வீடு, நிலம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினைச்சா, இல்லை வீடை வந்து மேற்கொண்டு இருக்கிற வீட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி பெரிய அளவுக்கு நம்ம மாற்றி கட்டணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் கொஞ்சம் நடக்கும். ஆனால் குடும்பத்துக்குள்ள யோஜனை பண்ணி ஆலோசனை பண்ணி அது சரிதானாங்கிறத முடிவை குடும்பத்துக்காரங்கிட்ட விட்டுறணும். நீங்கள் எடுக்கக்கூடாது. எப்போவுமே நீங்கள் எடுக்கிற முடிவும் கொஞ்சம் தவறுதலாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தார்கள் எடுக்கிற முடிவும் கொஞ்சம் தவறுதலாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு என்னதான் பண்றது? ஒன்றும் பண்ண வேண்டாம். அமைதியாக இருந்தாவே நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டு அமைதியாக விட்டு பாருங்க, தன்னால அது நடக்குமா நடக்காதாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அதிகபட்சம் ஒரு வாரம் தான் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ சொந்த வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, கையில் கொஞ்சம் பணம் இருக்கு, ஒரு நாற்பது சதவீதம் பணம் இருக்கு, மீதி அறுபது சதவீதம் கடன் வாங்கணும். கடன் கிடைச்சிடும் உங்களுக்கு ஈஸியாக. ஏன்னா உங்களுக்கு கடன் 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 மாற்றி மாற்றி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் உங்களுக்கு உங்கள் ராசிலேயே இருக்கு. ஏன்னா ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடம் புதன் அதிபதியாகிறார். அது மிதுன புதனா இருக்கார். ஒன்பது புதன் வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நல்லது பண்ணக்கூடிய புதன். அவர் இப்ப சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்து வேலையை செய்வார், நல்லது நடக்கும். அப்போ ஆறாம் இடத்து புதன் திடீர்னு கடன் வாங்க வைக்கும், இல்லை கடன் வாங்கலாமான்னு யோஜனையிலேயே கொண்டு வைக்கும். இது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இது ரெகுலர் நடைமுறை. அதுக்கு மேல இருக்கிறவங்க சில யோகத்தை அனுபவிக்கிறாங்க. என்ன யோகம்? நினைச்சது நினைச்ச வாக்கில் நடக்கிறது யோகம். லாட்டரி சீட்டு விழுகிறது யோகமா? அதுக்கு நீங்கள் வேற ஸ்டேட்டுக்கு போய் லாட்டரி சீட்டை வாங்கிட்டு வரணும். இங்கே உங்களுக்கு லாட்டரி சீட்டு கிடையாது.
குடும்பத்தில் நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க உங்களுக்கு ரிப்ளை சொல்லிடுறாங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய மைனஸ் பாயிண்ட். வியாபாரிகளுக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சா அதை கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடணும். இதை மட்டும் நீங்கள் வச்சுங்க. திரைத்துறை, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நண்பர்களால் அனுகூலம் உண்டு, அனுசரணை உண்டு, சப்போர்ட் கிடைக்கும். உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல சில சங்கடங்களையும் உருவாக்கும். பண வரவு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் செலவு கட்டுக்குள்ளே இருக்கும். இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் உங்களுக்கு அப்பப்போ மனசங்கடத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் எப்பவுமே இஷ்ட தெய்வம், நீங்கள் ஒரு கடவுளை நம்பிட்டீங்கன்னா அந்த நம்பிக்கை தான், அந்த கடவுள் தான் உங்களுக்கு எல்லாம் செய்கிறான்னு நினச்சிங்க. அதே போல் உங்களுக்கு விநாயகர் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி வரைக்கும், அதாவது வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் விநாயகருடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய அளவில் இருக்கும். அவர் தான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் செய்ய வைக்கிறார். முழு முதல் கடவுள், அவரை நம்புங்க. மற்றபடி எல்லாம் சரியா இருக்கும். நல்லதே நடக்கட்டும். மீண்டும் சந்திப்போம்.